Tiruppur மாவட்டம் தாராபுரம் நகராட்சியில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் ஒரு மாதமாக ஊதியம் வழங்கப்படாததால் திடீர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். தாராபுரம் நகராட்சி முப்பது வார்டுகளை உள்ளடக்கியது. சுமார் ஒரு லட்சம் மக்கள் தொகை கொண்ட இந்த நகராட்சியில் தினசரி குப்பைகள் சேகரிக்கப்பட்டு குப்பை கிடங்குகளில் சுத்திகரிக்கப்படுகின்றன. இந்த பணிக்காக நகராட்சியில் எழுபது நிரந்தர பணியாளர்களும் மதுரையை தலைமையிடமாக கொண்ட ஆருத்ரா நிறுவனத்தின் ஒப்பந்ததாரர் தினேஷ்குமார் மூலம் எண்பது பெண்கள் உட்பட நூறு ஒப்பந்த தூய்மை பணியாளர்களும் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். ஆனால் கடந்த ஒரு மாதமாக இந்த ஒப்பந்த பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்கப்படவில்லை. ஊதியம் வழங்கப்பட வேண்டிய நாளிலிருந்து பதினாறு நாட்களுக்கு மேலாகியும் சம்பளம் கிடைக்காததால் பணியாளர்கள் வெளியில் கடன் வாங்கி அன்றாட செலவுகளை மேற்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். எனவே ஊதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என கூறி எண்பது பெண்கள் உட்பட நூறு தூய்மை பணியாளர்கள் தாராபுரம் நகராட்சி அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்திலும் முற்றுகை போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இதனால் திடீர் பரபரப்பு ஏற்பட்டதுடன் நான்கு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு தூய்மை பணி நடத்தப்பட்டு வரும் தாராபுரம் நகரில் அதிகாலை தூய்மை பணிகள் நடைபெறுவதில் முட்டுக்கட்டை ஏற்பட்டது. சம்பவம் பற்றி அறிந்த தாராபுரம் நகராட்சி ஆணையாளர் முஸ்தபா நேரில் வந்து ஒப்பந்த தூய்மை பணியாளர்களிடம் நடத்திய பேச்சுவார்த்தையில் ஊதியத்தை விரைவாக வழங்க உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாகவும் இதுபோல் இனி அடுத்து வரும் காலங்களில் நடக்காது என உறுதியளித்ததை தொடர்ந்து ஒப்பந்த ஊழியர்களான தூய்மை பணியாளர்கள் தங்களின் பணிகளுக்கு திரும்பி சென்றனர்.